செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹாப்பி மார்னிங் பண்ண நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பல்வேறு மாவட்டங்களில் கனமழையானது பொழிந்த வண்ணம் இருந்திருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட ஆட்சியர் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டத்தோட ஆட்சியர் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் விடுமுறை விட ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டாங்க. ஸோ இன்னொரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். ஓகேவா? நேற்று தினமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டுருந்தாங்க. இன்றைக்கி வந்து அதோட தான் எச்சா தான் உங்களுக்கு ரீ வரப்போகுது. ஏன்னா ரெட் அலர்ட் வேறு தென் மாவட்டங்களில் போனால் ரெட் அலர்ட்னு எச்சரிக்கை விடுத்துட்டாங்க தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஏழுலேருந்து பத்து மாவட்டத்துக்கு விடுமுறை விட வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தாலும் அதை பார்க்கறது முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஓகேப்பா, அந்த மாவட்டங்கள்லாம் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாவட்டத்தில் உங்கள் மாவட்டம் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? முதல் மாவட்டமாக ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், திருச்சிராப்பள்ளி, தென்காசி, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. தென் மாவட்டங்களில் ரெட் அலர்ட் எச்சரிக்கையை விடுத்துட்டாங்க. ஓகேவா? ரெட் அலர்ட்னா சாதாரண மழை கிடையாதுப்பா. ரெட் அலர்ட்னா ரொம்ப ரொம்ப மிக மிக கனமழை எச்சரிக்கை. ரொம்ப ரொம்ப கனமழை எச்சரிக்கை பெய்தால் மட்டுமே அந்த ரெட் அலர்ட் எச்சரிக்கை விட்டுருப்பாங்க. அந்த எச்சரிக்கை பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு நேற்று நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஸோ அது மாதிரி இன்னைக்கு கணக்கு தான் அது வந்து சேரும் உங்களுக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மிக மிக கனமழை எச்சரிக்கையை விட்டுருக்காங்க. ஓகேவா? கிட்டத்தட்ட நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு எச்சரிக்கை கூட விடலை. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மிக மிக கனமழை எச்சரிக்கை இருக்குது. ஓகேவா? நம்ம நேற்று வரைக்கும் வீடியோவே போட கிடையாது. ஓகேவா? ஸோ நேற்றுலேருந்து தான் நேற்று நைட்டு தான் வீடியோஸ் போட ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா ரெயின் லீவ் பண்ணால் உங்களுக்கு ஒரு மாவட்டம் ரெண்டு மாவட்டம் அந்த மாதிரி தான் விடுமுறை வந்துட்டு இருந்துச்சு. நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு மாவட்டம் விடுமுறை வந்துருச்சு. அதனால தான் நான் வீடியோ உங்களுக்கு மெயினாகவே அப்லோட் பண்ணலைன்னா வீடியோ அப்லோட் பண்ண மாட்டேன், தேவையில்லாம அப்லோட் பண்ண மாட்டேன் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு. அதனால தான் முக்கியமான வீடியோ மட்டும் தான் உங்கள் வீடியோ நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேவா? எல்லாம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகேப்பா, பார்த்து சேஃபாக இருங்க. ரெயின் அப்டேட்ஸ் வந்தால் நம்ம சேனல்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து டக்கு டக்குன்னு அப்டேட் பண்ணிடுவோம். செகண்ட் மிட் எக்ஸாம் ஆல்மோஸ்ட் எண்டுக்கு வந்தாச்சு. இதுக்கு அடுத்தபடி உங்களுக்கான ஆஃப் எக்ஸாம் தான் வரப்போது. அதற்கான இம்பார்ட்டன்ஸ் அளவு ஸ்டடி பண்ணியாச்சு. நம்மளுடைய சேனலில் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ரெயின் அப்டேட்ஸ் இன்னும் சில மணி நேரத்தில் வந்துடும். இந்த வீடியோ நீங்கள் எத்தனை மணிக்கு பார்க்குறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோ டைமிங்கை கமெண்ட் பண்ணிட்டு இந்த மாவட்டத்தில் உங்கள் மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் மழை பெய்யுதுன்னு சொல்லி அந்த மாவட்டத்தை பேரை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? ஓகே மீடியா சில குட்டீஸ் that's it நினைக்கிறேன். ரெயின் அப்டேட்ஸ் வந்து அந்த மாவட்ட ஆட்சி பண்ணால் உங்களுக்கு டக்குன்னு அப்டேட் பண்ணிவிடும். அப்டேட் பண்ண அடுத்த செகண்ட் நம்முடைய சேனலில் ஃபஸ்ட்டு வந்துடும். அதுக்கு அடுத்தபடியாக நம்முடைய வாட்ஸ்அப் சேனலையும் வந்துடும். கீழே டிஸ்கிரிப்ஷன் கமெண்ட்ஸ் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்குது. அது ஆல்ரெடி பதினஞ்சாயிரம் பேர் இருக்காங்க. ஸோ நீங்களும் அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெயின் அப்டேட்ஸ் மட்டும் கிடையாதுப்பா, சிக்ஸ் டு டுவெல்த்துக்கான important questions, study materials, P D F எல்லாமே உங்களுக்கு அதில் வரப்போகுது. ஸோ அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே செல்ல குட்டீஸ், that's it நினைக்கிறேன். வீடியோ ஜாயின் பண்ணிக்கலாம். Bye students, bye bye.